படம் மட்டும் போதும்.
படம் மட்டும் போதும்.
அது படம் என்ன நடந்தது? எல்லாம் தளபதி பணம் வராங்க, அடி வாங்க விட்டுறாதீங்க. என்ன படம் மட்டும் போதும், எதுக்கு அரசியல் தேவையில்ல.
எதுல இருந்தாலும் தளபதியை பார்க்கணும், அவ்வளோதான். தளபதியை பார்த்தா போதும்.
எனக்கு எது எது நடந்தாலும் ஓகே தான். நான் வந்து நம்ம டிஎன்க்கு ஒரு நல்லது பண்ணால் ஓகே, பரவாயில்ல தான். அதனால எதுவும் இல்லை, எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருக்கேன்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். பட் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ரீரிலீஸ் பண்ணால் அதுவே எங்களுக்கு போதும்.
ரொம்ப மிஸ் பண்ணுவோம் தலைவரை. தளபதிக்கு என்ன சொல்றேன்னா வச்சுக்கோங்க, அரசியல் அடி எடுத்து வச்சிட்டாரு, அதில் வெற்றிகரமாகணும். அவர் வெற்றிகரமாக இல்லையா நாங்கள் வெற்றிகரமாக ஆக்குவோம், அவ்வளோதான். இது எங்களோட கருத்து.
கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு படம் வரணும் தலைவர், கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரு.
ரொம்ப விசில் போட்டு சாங் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அண்ணனையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப மிஸ், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் ஆக்சுவலி அண்ணன் தான் எனக்கு வந்து எல்லாமே. எனக்கு சின்ன வயசுலேருந்து அண்ணனை பார்த்து தான் வளர்ந்தேன். இப்போ அண்ணா படம் இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒரு அம்மா இல்லாத ஃபீல் மாதிரி அப்படி அந்த அண்ணா இல்லைன்னா.
நான் இப்போ கத்தி பார்த்துட்டு வரேன். அப்போ லாஸ்ட்ல பிஜிஎம் பாட்டு போய் எல்லாரும் அழுகிற மாதிரி கத்துறாங்க. அவருக்கு ரெண்டு வருஷத்துக்காச்சும் ஒரு படம் எடுக்கலாம்னு சொல்றேன். இந்த இது விட்டுற வேண்டாம், பார்ட்டி ஃபீல்டு விட்டுற வேண்டாம். என்னாலும் சினிமா பண்றதுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் விஜயை பார்க்கறதுக்கு வேண்டி மட்டுமே தியேட்டருக்கு வர மாதிரி இருக்கு.
நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நல்ல வைப் இருக்கிற மாதிரி இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. திருப்பி கொஞ்சம் கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம்.
இல்லை, படத்துலேயும் வரணும், லைக் அரசியலையும் வரணும். ஆ வருஷத்துக்கு ஒரு படம் வந்தால் நல்லா இருக்கும். நடிகராகவும் இருக்கணும், அரசியலையும் இருக்கணும்.
நடிகர் விஜய் தான் வேணும், பாலிடிக்ஸ் வேணாம்.
நடிகராக இருந்தாவே நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே பிடிக்கும். அதனால் நடிகராக இருந்தால் தான் நல்லது. கட்சியில் வந்தால் இப்போ அது இதுன்னு போய் நிறைய பிரச்சனை வரும். அதனால் அதெல்லாம் வேணாம், வெறும் நடிகராக இருந்தாலே போதும்.
சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு அண்ணன் விஜய் தளபதி தான், நடிகர் விஜய் தான். ஸோ அவரு சினிமாவை விட்டு இப்போ சிஎம்மாக வர போறாரு அப்படின்றப்ப கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக அவர் அடுத்த கட்டத்துக்கு தான் வர ட்ரை பண்ணுறாரு. அதை தாண்டி அவர் வெளியே எங்கேயும் போகல. படத்தில் நடிச்சிட்டு இருந்தாரு. அவர் சொன்ன வார்த்தை தான், படத்தில் நான் நடித்தேன், ஆனால் வந்து ரியல் லைஃப்பில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதான். ஸோ அவர் இப்போ இங்கே வந்தாருன்னா நடிக்க மாட்டார் சிஎம்மா அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு.
இப்போ இருக்கிற மாதிரி எப்போவுமே நல்லா இருக்கணும். இன்னும் மேலே மேலே போகணும். இப்போது TVK கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மள்தா தான் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ஃபுல் சப்போர்ட்டு எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக இருக்கும். T V K fan fans sorry Thalapathy fans தான். பார்ப்போம். துப்பாக்கி படம் அதான் ஃபஸ்ட் டைம் நான் தேட்டரில் பார்க்குறேன். அப்போ ரிலீஸ் ஆகும்போது நான் எயித்தோ செவன்த்தோ நோவோ படிச்சிருந்தேன். அதனால் அப்போ போகல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவர் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறேன் துப்பாக்கி படம். அதான் சும்மாவே மாசாக இருக்கும் படம். இப்போ தேட்டரில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்க போகிறேன். ஸோ நல்லாயிருக்கும். இப்போது கட்சிக்கு வ வந்துட்டாருன்னொடனே இப்போ எல்லாருமே அவர் படத்தை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக அவர் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் இப்போ கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் வந்து பார்ப்பாங்க.
நானும் நிறைய வாட்டி இப்போ ரீ ரிலீஸ்க்குலாம் அடிக்கடி போயிருக்கேன். கில்லி பார்த்தேன், போக்கிரி, இப்போ துப்பாக்கி வந்திருக்கேன். அடுத்து கண்டிப்பாக வருவேன் நிறைய பார்த்து.
ப்ரோ படத்திலே படத்திலே நிறைய அரசியல் கருத்தோடு நடிச்சிருக்காரு ப்ரோ. கத்தி படம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களோட சீன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் எவ்வளோ அரசியல் பேசியிருப்பாருன்னு. மெர்சல், சர்க்கார் எல்லா படத்துலையும் அரசியல் பேசிட்டு தான் இருக்காரு. எல்லா படத்துலையும் அரசியல் பேசிட்டு அவருக்கு ஒன்றும் அரசியல் புதுசு இல்லை. அவருக்கு வந்து இப்போ ஐம்பது வயசு ஆகுது. அதுக்கு வந்து முதல்ல விஷ் பண்ணிடுறேன், ஹாப்பி பர்த்டே தலைவா, ஆஸ் your fan. அரசியல்ன்றது புதுசு இல்லை ப்ரோ. அவர் வந்து ஐம்பது வருஷமாக பா அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவர் படாத அசிங்கம் இல்லை, அவர் படாத ஒரு விஷயமே இல்லை பார்க்காது. இப்போ எல்லாம் வந்து அரசியலில் இறங்குறான்னு சொல்கிறாங்கன்னா எல்லாம் அவர் கரெக்ட் டைமில் தான் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக ஜெயிப்பார். பத்து வருஷம் கழிச்சு நடிச்சாலும் அவர் தான் பீக்கு.
ப்ரோ அரசியல் வந்தால் தமிழ்நாடே நல்லா இருக்கும். போதைப் பொருட்கள் இதுனா கொஞ்சம் தமிழ்நாடே நல்லா இருக்கும் ப்ரோ. என்னோட கருத்து அண்ணா வரணும். ஹாப்பி பர்த்டே அண்ணா. இத்தனை வருஷம் படம் பண்ணுறாரு, இப்போ திடீர்னு மக்களுக்கு உதவி பண்ணுறேன்றாரு. அது பண்ணிட்டோம், உதவி பண்ணிட்டோம். அவரு படம் பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது, பண்ணுவார்.
வரல வந்தா எல்லாத்தையும் மாத்துவார் அவரு, எல்லாத்தையும் மாத்துவாரு. என் தளபதி தான்
எல்லாம் ஜெயிப்பார் நம்பிக்கை இருக்கு.
ஜெயிப்பாரு. எல்லாம் ஜெயிப்பாரா? எல்லா ரோட்டுமே அவருக்கு தான் ப்ரோ வரும். என்ன ப்ரோ பாரு ப்ரோ, எவ்வளோ செலிப்ரேஷன் தெரியுமா? உள்ள தேட்டர் வந்து பாத்தீங்களா? லாஸ்ட்டு குத்துட்டாங்க. Second single ரிலீஸ் பண்ணா பயங்கரமா இருக்கும். தேட்டர் உள்ள போறதே நாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அவரை பார்த்துட்டோம் ப்ரோ.
இப்ப தளபதி வந்து அரசியலுக்குள்ள போறாரு.
ஆ
இப்ப படம் வந்துட்டு அவர் அந்த விஷயமா போறதுனால இப்ப நிறைய பண்ண முடியாது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அது கொஞ்சம் வருத்தம் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
அது கொஞ்சம் உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
இன்னும் இனிமே யாருக்கு வந்து இப்படி கத்த போறேன்னு யாருக்கு தெரியும்?
இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் சொல்றாங்க.
கொடுத்தா ஓகே ஓகே, நல்லதுதான். எப்பயுமே தளபதி தளபதி தான்.
அந்த அளவுக்குலாம் நான் இன்னும் யோசிக்கல. வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்னென்னு கரெக்டாக அவரே பார்த்து பண்ணுவார். என்ன நல்லதோ அது பண்ணுவார். பண்ணால் நல்லது பண்ணால் நல்லது தானே. இருக்கு.
நிறையா இருக்குது தலைவா, சொல்லணுன்னாக்கா எவ்வளோ இருக்குது.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அரசியல் வர்றது பயங்கர அடிண்ணே, எல்லாத்துக்கும் அடி இருக்குண்ணே. டிஎம்கே ADMK நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அடி இருக்குண்ணே. அண்ணா வந்துட்டாருன்னா மொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லது நடக்குண்ணே. கண்டிப்பாக நான் சொல்கிறேண்ணா. நான் வந்து சின்ன பையன் தான், நான் சொல்கிறேண்ணே. நெக்ஸ்ட் ஓட்டு அண்ணனுக்கு தானே. அதனால தான் என் ஓட்டு நோட்டாக போட்டேன். ஃபஸ்ட்டு ஓட்டு அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஓட்டு.
அவர் அவர் தேர்தல்ல ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் மாத்துற விஷயமா இருக்குன்னா எதுவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு மாற்றுறதா இருந்தால் லஞ்சம், ஊழல், அண்ணா அதான் சொல்லியிருக்காரு, அது மாற்றிடுவார். அடுத்தது இப்போது கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சுல்ல, ஆக்சுவலி இது வந்து இப்போ இருக்கிற ஆட்சி போய் அதை ஃபஸ்ட்டு பார்த்துருக்கணும்.
ஆமா, அந்த பாஸ்.
யாருமே ப பார்க்கல. ஆனால் அண்ணா ஃபஸ்ட்டு இப்போ போய் பார்த்துருக்கிறாரு. அந்த பொண்ணு அந்த ஆண்டி கூட வந்து தம் அடித்ததுக்கே என்னென்னமோ இஷ்யூ பண்ணிடுச்சு. ஆனால் அண்ணா தான் இன்னைக்கு போய் முதலாளாக நின்றுருக்கிறாரு. அந்த அந்த ஆண்டி வந்து இப்போ நிற்கல, அந்த ஆண்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு யாரும் வந்து நிற்கல. அண்ணா தான் ஃபஸ்ட்டு போய் நின்றுருக்காரு. அதே மாதிரி அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுங்க இந்த டைமு, கண்டிப்பாக நல்லாட்சி வரும், நல்லாட்சி வரும் இந்த டைம்.
தமிழ்நாடு ஒரு டெவலப்டு ஸ்டேட்டாக மாற்றினா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரோடு நல்லா இருக்கணும். எஜுகேஷன் இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக இருந்தால் நல்லா இருக்கணும். கொஞ்சம் லஞ்சம்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
இது நிறைய இருக்கு, பட் எது சொல்லணும்னு தெரில.
அவர் என்ன ஐடியா வச்சிருக்காருன்னு தெரியல. அவர் ஐடியாவில் வந்து என்னென்ன பண்ண பிளான் பண்ணியிருக்காருன்னு தெரியல. இப்போ கூட வந்துட்டு டுவெல்த்து டென்த்துக்குலாம் ஆரம்பிச்சிருக்காரு. அதை பார்த்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்லாம் வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது மாதிரி இன்னும் புதுசு புதுசாக எதாவது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ கூட கள்ளக்குறிச்சியில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி மாட்டினால அதெல்லாம் ஃபுல்லாக அழிச்சிட்டா சரியாயிடும். மற்றபடி அவர் வந்தால் நல்லது பண்ணுவார் தோணுது எல்லாருக்கும். வந்தால் கொஞ்சம் பார்த்துப்பாரு, நம்பிக்கைலாம் இருக்கு.
நான் அவர் வந்து அரசியலுக்கு வந்தாருன்னா முதல் விஷயம் என்ன எதிர்பார்ப்பேன்னா கல்வி தான் ப்ரோ. எஜுகேஷனை மாற்றினாலே தலையெழுத்து எல்லாமே மாறிடும் ப்ரோ. சீரியஸாக அதுதான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு. ஸோ அதை அவர் மாற்றினாலே தமிழ்நாடு பீப்புள்ஸ் எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடுவாங்க. ஸோ இப்போ ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ யோசிச்சு யாருக்கு ஓட்டு போடணும்னு யோசிச்சு ஓட்டு போட்டாலே நம்ம தமிழ்நாட்டோட தலையெழுத்து ஃபுல்லாகவே மாறிடும்.
இல்லை, நிறைய இருக்குது ப்ரோ, சிஸ்டமே சரியில்லை. கண்டிப்பாக மாற்றுவார், பார்ப்போம்.
ப்ரோ அவரே வந்து க ஒரு கருத்து முன் வைப்பார்னா லஞ்சம் ஊழல் இதெல்லாம் ஒழிக்கணும்னு தான் அவர் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பார். அப்புறம் வந்து மக்களுக்கு செய்யணும்னு ஆரம்பிப்பார்.
ஜெயிச்சிருவாங்க நம்பிக்கை இல்லைன்னா கூட கொஸ்டின் வரலாம்.
நம்புவோம், சேஞ்ச் வேணும்னா ஏதாவது நம்பி தானே ஆகணும். ஆனால் நம்புறோம்.
எதிர்ப்பு வந்தால் தான் ப்ரோ தளபதி. அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் ஸ்டாலின் அவங்க அந்த சைட்லேருந்து கொஞ்சம் எதிர்ப்பு வருது.
Wish you happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy.
Happy birthday தலைவா.
ஹாப்பி பர்த்டே தலைவா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ண்ணா. அண்ணா, நான் உங்களோட பெரிய ஃபேன் சின்ன வயசுலேருந்து.
ஹாப்பி பர்த்டே தலைவா.
Many many happy returns of my dear Thalapathy.
Happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தளபதி.
ஹாப்பி பர்த்டே தலைவா.
Happy birthday Thalapathy. Happy fifty தலைவா. My Thalapathy, love you, love you so much. இன்றும் அன்றும் என்றும் ஒரே தளபதி, எங்கள் தளபதி வாழ்க.
ஹாப்பி பர்த்டே தலைவா. As your fan.
Happy birthday Anna.